எறும்பு அந்நமல் அத்தியாயம் 27 நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் எத்தனை வசனம் பார்த்தோம்? 75 வசனம் பார்த்துட்டோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர்களின் உள்ளங்கள் மறைப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் உமது இறைவன் அறிகிறான். பூமியிலோ வானத்திலோ மறைவான எதுவானாலும் அது தெளிவான பதிவேட்டில் இருக்கிறது. இஸ்ராயேலின் மக்கள் முரண்பட்டவற்றில் அதிகமானவற்றை குர்ஆன் அவர்களுக்கு விவரிக்கிறது. இது நம்பிக்கை கொண்டோருக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் உள்ளது. உமது இறைவன் அவர்களுக்கிடையே தனது தீர்ப்பை வழங்குவான். அவன் மிகைத்தவன், அறிந்தவன். அல்லாஹ்வையே சார்ந்திருப்பீராக, நீர் தெளிவான உண்மையில் இருக்கின்றீர். நீர் இறந்தோரை செவியேற்க செய்ய முடியாது. அழைப்பை புறக்கணித்து ஓடும் செவிடர்களை கேட்க செய்ய உம்மால் முடியாது. குருடர்களின் வழிகேட்டை நீக்கி அவர்களுக்கு நேர்வழி காட்டுவோராகவும் நீர் இல்லை. நமது வசனங்களை நம்பி முஸ்லிம்களாக இருப்போருக்கே நீர் கேட்கச் செய்வீர். அவர்களுக்கு எதிரான நமது கட்டளை நிகழும்போது பூமியிலிருந்து ஓர் உயிரினத்தை வெளிப்படுத்துவோம். நமது வசனங்களை மனிதர்கள் உறுதி கொள்ளாமல் இருந்தது பற்றி அவர்களிடம் அது பேசும். அதாவது மறுமை நாள் நெருக்கத்தில் ஒரு உயிரினம் அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அந்த உயிரினம் நம்மள்கிட்ட பேசுமா. அந்த பேசும்போது அதை நம்ம ஆச்சரியப்படுவோம். ஏன்னா அந்த உயிரினம் பேச முடியாது, ஆனால் உயிரினம் பேசுது. சரியா? அப்போ அது என்ன சொல்லுன்னா, குர்ஆனை நம்ம ஓதுறியான்னு கேட்கும். அதை நம்பாமல் இருந்திருக்குமான்னு நம்மள்ட்ட பேசுவோம். நமது வசனங்களை பொய்யென கருதிய ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு கூட்டத்தினரை நாம் ஒன்று திரட்டும் நாளில் அவர்கள் வரிசையாக நிறுத்தப்படுவார்கள். அவர்கள் வந்ததும் எனது வசனங்களை பற்றி முழுமையாக அறியாமல் அதை பொய்யென கருதி கொண்டிருந்தீர்களா, அல்லது வேறு என்னதான் செய்து கொண்டிருந்தீர்கள் என்று இறைவன் கேட்பான். அவர்கள் அநீதியிழைத்ததால் அவர்களுக்கு எதிரான கட்டளை நிகழும். அப்போது அவர்கள் பேச மாட்டார்கள். அவர்கள் அமைதி பெறுவதற்காக இரவையும் பார்ப்பதற்கேற்றவாறு பகலையும் ஆக்கியதை அவர்கள் காணவில்லையா? நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. சூர் ஊதப்படும் நாளில் வானங்களில் உள்ளவர்களிலும் பூமியில் உள்ளவர்களிலும் அல்லாஹ் நாடியோரை தவிர அனைவரும் நடுங்குவார்கள். அனைவரும் அடங்கி அவனிடம் வருவார்கள்.
மலைகளை நீர் காண்கிறீர், அவை திடமானவை என்று நினைக்கின்றீர். அவை மேகம் நகர்வது போல் அந்நாளில் நகரும். இது ஒவ்வொரு பொருளையும் சீராக அமைத்த அல்லாஹ்வின் தயாரிப்பாகும். நீங்கள் செய்பவற்றை அவன் நன்கறிந்தவன். ஒரு நன்மையை கொண்டு வந்தவருக்கு அதைவிட சிறந்தது இருக்கிறது. அவர்கள் அந்நாளின் நடுக்கத்திலிருந்து அச்சமற்றவர்கள். தீமையை கொண்டு வந்தோர் முகம் குப்புற நகரையில் தீமையை கொண்டு வந்தோர் முகம் குப்புற நரகில் தள்ளப்படுவார்கள். நீங்கள் செய்ததை தவிர வேறு கூலி கொடுக்கப்படுவீர்களா என்று கூறப்படும். அல்லாஹ் புனிதமாக்கிய இவ்வூரின் மக்காவின் இறைவனை வணங்குமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். ஒவ்வொரு பொருளும் அவனுக்கே உரியது. முஸ்லீமாக நான் ஆகுமாறும் குரானை ஓதுமாறும் கட்டளையிடப்பட்டுள்ளேன். நேர்வழி பெற்றவர் தமக்காகவே நேர்வழி பெறுகிறார். யாராவது வழி தவறினால் அதற்கு நான் பொறுப்பல்ல. நான் எச்சரிப்பவனே என கூறுவீராக. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று கூறுவீராக. அவன் தனது சான்றுகளை உங்களுக்கு காட்டுவான், அதை அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் செய்வதை அல்லாஹ் கவனிக்காதவனாக இல்லை. அதாவது கவனித்து கொண்டிருக்கான்னு அர்த்தம். சரியா? இந்த அத்தியாயம் இதோட முடியுது.